என்னிடம் கேள்வி எழுப்பியவர்களில் இருவர் விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள். அல் ஜசீரா பேட்டி குறித்து ரணில். மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவரை கிணற்றில் மறைத்து வைத்த சந்தேக நபர் கைது. இறுதி யுத்தத்தின் போது வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல் பகிரங்கமாக ஒப்புக்கொண்ட ரணில். மரணத்தில் இளம் தாயின் செயல், உயிர் வாழும் இரு பெண்கள். லண்டன் விபத்தில் ஈழத்தமிழர் உயிரிழப்பு. திருமணமான பெண்ணிடம் மோசமாக நடந்து கொண்ட போலீஸ் பரிசோதகர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி ஞானசார தேரர் அம்பலப்படுத்தும் தகவல். 2009ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பதை உண்மை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகமான அல்ஜசீராவிற்கு ரணில் வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டினார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப்போரில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மை. எனினும் இது திட்டமிடப்பட்ட முறையில் பெருமளவில் இடம்பெறவில்லை என விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்த போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டுவிட்டதா என ஊடகவியலாளர் மெஸ்டி ஹெசன் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, எந்த சமூகத்திற்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. இதற்காக சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதல் பெருமளவில் இடம்பெற்றது என்று நான் சொல்ல மாட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகளின் குழு இலங்கை படையினர் போரில் சிக்குண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை தடுத்தனர் என்று குறிப்பிட்டுள்ளனரே என்று மெஸ்டி ஹெசன் கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, நான் அது இடம்பெற்றது என நினைக்கின்றேன் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி தெமட்டகந்த பகுதியில் வசித்து வந்த நிலையில் காணாமல் போன ஒருவரின் சடலம் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டதாக எல்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் 14ஆம் தேதி 42 வயதுடைய கணவனை காணவில்லை என அவரது மனைவி எல்பிட்டிய போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. காணாமல் போன நபரின் சடலம் தெமட்டகந்த பகுதியில் உள்ள ஒரு பாழடைந்த கிணற்றில் வீசப்பட்டு மண்ணால் மூடப்பட்ட நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது.
கிணறு அமைந்துள்ள நிலத்தின் உரிமையாளரிடம் விசாரித்த போது காட்டு விலங்குகளை வேட்டையாடுவதற்கான மின்சார கம்பியில் மோதி உயிரிழந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணையில் அவர் மற்றொரு நபருடன் சேர்ந்து கிணற்றில் உடலை வீசி மூடியிருப்பது தெரிய வந்துள்ளது. அதற்கமைய உரிமையாளரும் அவருக்கு உதவிய நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் 38 மற்றும் 46 வயதுடைய தெமட்டகந்த பகுதியைச் சேர்ந்தவர்களாகும். எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தமக்கு நன்கு தெரியும் என பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களிடம் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இந்த பிரதான சூத்திரதாரி யார் என்பது தெரியும் என்பதனை மிகவும் பொறுப்புடன் கூறுவதாகவும் அதனை ஊடகங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயாரில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தற்கொலை தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளிடம் வெளிப்படுத்த உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஊடகங்களிடம் விவரங்களை வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய சகல விடயங்களையும் அம்பலப்படுத்துவதற்கு தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தினமன்று இடம்பெற்றதனால் இந்த தாக்குதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என அழைக்கப்படுவதாகவும் பௌர்ணமி தினத்தில் இடம்பெற்றிருந்தால் பௌர்ணமி தாக்குதல் என அழைக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார், அவர் யார் யாருடன் தொடர்பு பேணினார், அவர் எங்கு தங்கியிருந்தார், அவர் சக்ரானை பயிற்றுவித்த விதம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் தமக்கு தெரியும் என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இந்த அனைத்து விடயங்களையும் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த தயார் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையில் மூளைச்சாவடைந்த பெண்ணால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த இருவர் காப்பாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கம்பாந்தோட்டை மருத்துவமனையில் 2 நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக உறுப்புகள் பொருத்தப்பட்டு அவர்கள் உயிர் வாழும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. மூளைச்சாவு அடைந்த பெண்ணின் 2 சிறுநீரகங்களும் வேறு 2 நோயாளிகளுக்கு பொருத்தப்பட்டதாகவும் அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். திசமகாராம பகுதியைச் சேர்ந்த 41 வயதான டோனோ இக்னேசியா என்ற தாய் மூளைச்சாவடைந்து உயிரிழந்துள்ளார். கடந்த மாதம் 18ஆம் திகதி திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் மயக்கமடைந்து கிரிந்த மருத்துவமனைக்கும் அங்கிருந்த டெபரவெவ அடிப்படை மருத்துவமனைக்கும் பின்னர் கம்பாந்தோட்டை மருத்துவமனைக்கும் மாற்றப்பட்டார். அவருடைய மூளை ஏற்கனவே இறக்க தொடங்கியிருந்ததாகவும் அதனால் அவருடைய உறுப்புகளை மற்ற நோயாளிகளுக்கு வழங்கி காப்பாற்ற முடியும் என மருத்துவர்கள் அவருடைய குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளனர். அதற்கு பெண்ணின் கணவரான ஷாலுக நிசான் இணக்கம் தெரிவித்திருந்தார். மூளைச்சாவு ஏற்பட்டு அவரது 2 சிறுநீரகங்களையும் அகற்றிய மருத்துவர்கள் 2 சிறுநீரகங்களும் செயலிழந்து உயிருக்கு போராடும் இருவருக்கு மாற்றியுள்ளனர். கம்பாந்தோட்டை பொது மருத்துவமனையின் மயக்க மருந்து நிபுணர் கிரிஷக டி சில்வாவின் மேற்பார்வையின் கீழ் சிறப்பு மருத்துவர் சமிந்த கோட்டகே உள்ளிட்ட அறுவை சிகிச்சை குழு இந்த அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அல் ஜசீராவின் பேட்டி குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னிடம் கேள்வி எழுப்பிய நிபுணர்கள் குழுவின் நேர்மை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். நிகழ்ச்சி தொகுப்பாளர் மெஸ்டி கசனுடன் இணைந்து தன்னிடம் கேள்வி கேட்டவர்களில் இருவர் விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகாஸ் குணநாதன் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்வார் என எனக்கு தெரிவிக்கப்பட்டது என குறிப்பிட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க அவருடன் கொள்கை ரீதியில் முரண்பாடுகள் உள்ள போதிலும் அவரை எனக்கு தெரியும் என்பதால் நான் சற்று ஆறுதலாக உணர்ந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவரை நீக்கிவிட்டு வேறு இருவரை சேர்த்துள்ளனர். அவர்கள் விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் என எனக்கு பின்னர் தெரிவிக்கப்பட்டது என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நான் வழங்கிய பதில்களின் முக்கிய விவரங்களை அவர்கள் ஒளிபரப்பவில்லை என தெரிவித்துள்ள ரணில் விக்ரமசிங்க, நான் உள்ளூர் ஊடகங்களுடன் பேசும்போது அது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும், நல்லது மோசமானது அனைத்தும் ஒளிபரப்பாகும் என தெரிவித்துள்ளார். ஆனால் அல் ஜசீரா எனது 2 மணி நேர பேட்டியில் 1 மணி நேரத்தை மாத்திரமே வெளியிட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லண்டனில் இடம்பெற்ற விபத்தில் புலம்பெயர் தமிழரான முல்லைத்தீவைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த 3ஆம் திகதி லண்டனில் நடந்த விபத்து சம்பவத்தில் 49 வயதான முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த பாதசாரிகள் கடவையில் வீதியை கடக்க முற்பட்ட போது வேகமாக வந்த கார் ஒன்று மோதியதில் இவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குறித்த குடும்பஸ்தரின் உயிரிழப்பு அங்குள்ள தமிழர்களிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருமணமான பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கண்டி தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கண்டி பிலிமத்லாவை பிரதேசத்தில் வசிக்கும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய இவர் பல்பொருள் விற்பனை நிலையம் ஒன்றில் இருந்து பெறுமதியான பொருட்களை திருடிய குற்றச்சாட்டின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.